உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்வதற்கு இந்த பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். ஏன்னா துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நீங்கள் பல ஜோதிடர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டிருக்கலாம். நேர்மை, நீதி தவறாதவங்க, ரொம்ப இரக்க சுபாவம் உள்ளவங்க, பிறருக்காக சங்கடங்களிலே சிக்கிக்கிறவங்க, பெண்களை நம்பி ஏமாறக்கூடிய நபர்கள், பெண்களின் மேல் ஆசை கொண்டவர்கள், சுக்கிரனின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இப்படியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. துலாம் ராசியில் பிறந்திருந்து வளர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான தொலைநோக்கு பார்வை கொண்ட துலாம் ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுடைய பலம் எது பலகீனம் எது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். இப்போ துலாம் ராசி அன்பு சகோதரர்களுடைய பலம் எது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். தொலைநோக்கு பார்வை கொண்டு சிந்திக்கிறது பெரிய பலம் உங்களுக்கு. அதே போல பேச்சுக்கள் அறிவு சார்ந்து இருக்கும், எதையும் நுணுக்கமாக ஆராய்ந்து பேசக்கூடிய சக்தி படைத்தவர்கள், இது உங்களுடைய மிகப்பெரிய பலம். அதே போலுடைய வசீகர தோற்றம், வசீகரமான பேச்சு, மிடுக்கான தோற்றம், மிடுக்காக ஆடை அலங்காரம் செய்து கொள்வது, இதெல்லாம் உங்களுடைய மிகப்பெரிய பலம். இப்ப பலகீனம் எது அப்படின்னா, இல்லாத விஷயத்தை செய்து முடிப்பேன் அப்படின்னு மாறுதட்டி கொள்ளுகின்றது பலவீனம். ஒரு விஷயம் இருக்காது, ஆனா இருக்குன்னு சொல்றோம். எதுக்கு? பிறருக்காக நாம் அது இருக்கிறது இது இருக்கிறது அப்படின்னு நாம் சொல்றோம் பார்த்தீங்களா, அங்கதான் நம்ம மாட்டிக்கிறோம். அப்ப துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இறக்க சுபாவம் தான், ஒரு நேர்மை தான். பொய் சொன்னா கூட அதுல ஒரு நேர்மை, நேர்மையா இருந்தா கூட அதுல ஒரு நேர்மை. அதே போல புத்தி சொல்றதுல, அட்வைஸ் பண்றதுல உங்களுக்கு நிகர் நீங்க தான். இப்படி பலமான நபர்கள் நீங்க. இப்ப நீங்க எந்த இடத்துல தோத்து போறீங்க? அதீத ஆவல். இந்த ஆவல் எங்க வருது?
ஆசை. அதாவது என்ன ஆசை? விட்றா பார்த்துக்கிடலாம் இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் பலகீனப்படுறீங்க. அதே போல் பெண்கள் பெண்கள் அந்த ஒரு விதமான பேச்சு. இப்போ பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய பேச்சு, இதெல்லாம் கேட்டு அதுக்குள்ள உடல் ரீதியான ஒரு ஆவலை தூண்டி ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள போயிடுவீங்க. கற்பனைனா எப்படி? பார்த்தோம், அங்கே போக வேண்டியது இருக்குது, அது போயிடலாம். போகிறதுக்கு அங்கே பணம் இல்லை, பணம் என்ன பண்ணலாம், அவன் ஃப்ரெண்டு வருவான், அங்கே கேட்போம், இதை பண்ணுவான், இல்லை வீட்டில் எது இருக்குது, இந்த மாதிரி பணங்களை இழந்துருவீங்க. ஏன்னா அதான் சொல்கிறோமே, இரக்க குணம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த குணத்தால் நிதி இழப்பு. அதே போல் உறவுகள்கிட்ட கூட சில நேரங்களில் ஒரு மனக்கசப்பு வந்து அந்த உறவுகளை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரம் போகிற மாதிரி. காரணம் என்னென்னா, துரோகிகள் உங்கள் கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. துரோகியாக இருந்தால் கூட போகிறான் போகிறான், விடு விடு, அவனுடைய புத்தி அவனது அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா? அது தப்பு நண்பர்களே. ஏன்னா ஒரு துரோகின்னு தெரிஞ்சு நம்ம தோளில் உட்கார வச்சுடுவோம். அவன் நம்ம கூட பயணம் பண்ணுவான், ஆனால் நம் காது ரெண்டையும் கடித்து விட்டுத்தான் இறங்குவான். அப்போ துலாம் ராசி அன்பு சொந்தங்களே, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், ஆண் பெண் இருபாலருக்கும் சொல்லுகின்றேன். அப்போ இந்த நபர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா உங்களுடைய குணம் அப்படித்தான். அதே போல அழகா பேசுவீங்க, அழகான காரணம் என்னன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம். எப்பவுமே நீங்க வெள்ளை ஆடை உடுத்தி கொண்டு பட்டு பீதாம்பரங்கள் எல்லாம் தடவி கொண்டு நீங்கள் சென்றாலே அன்னைக்கு உங்களுக்கு வெற்றி தான். இதெல்லாம் நீங்க தந்திர சூட்சுமங்களை தெரிந்துக்கிடணும். நம்மளுடைய பலம் எது பலகீனம் எதுங்கிறது சுய சிந்தனை முதல்ல செஞ்சுக்கிடணும். உறவுகளை நம்பி ஏமாறாதீங்க, நட்புகள்கிட்ட கவனமாக இருங்க, கூட்டுத் தொழில் உங்களுக்கு ஆகாது. இதெல்லாம் எத்தனை ஜோதிடர் உங்களுக்கு சொல்றாங்க. ஆனாலும் கூட்டாளிகள்கிட்ட போய் நின்றுட்டு இருப்பீங்க. அவன் கஷ்டத்தை சொல்லுவான், அப்படியா நான் இந்த உடனே உனக்கு அதை சரி பண்றேன் கவலைப்படாதடான்னு நீங்க அவனுக்கு ஆறுதல் சொல்றது. உங்க பிரச்சனையை மறந்துடுவீங்க, தன் பிரச்சனையை மறந்துடுறது. பலகீனம் எது பார்த்தீங்களா? தனக்கு தன் தேவையை மறந்துவிட்டு பிறர் தேவைக்காக நாம் போராடுவது, உழைப்பது, சம்பாதி சாப்பாடு கூட விட்டுறது.
தானே உண்மை. துலாம் ராசி அன்பு நேயர்களே, பலகீனத்தை குறைத்து கொள்ளுங்கள், பலத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள், துரோகத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு வாழ்க்கையின் சூட்சும தந்திரங்களை உங்களுடைய ஜாதகத்தில் தெரிந்து கொண்டு உயர்வா வாழ் வாழக்கூடிய நபர்கள் நீங்கள். நீதிபதியாக இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய லெவலில் தான் இருப்பீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட பணம் இருக்காது, ஆனால் பார்க்குறவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு என்னடா அப்படிம்பா. அந்த மாதிரியான ராசியில் பிறந்த நபர்கள் அந்த கிரகத்தின் தாக்கம் அப்படி இருக்கும். இங்கே எங்கே மாறுபடுது அப்படின்னா, இந்த பலகீனமான சில விஷயங்களை நாம் அதை பெருசாக நம்பிக்கொண்டு அதன் செயல்பட போகும்போது தான் பெண்கள் அல்லது பெண்களால் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் நாம் ஏமாந்து போகிறது. அதிலிருந்து கவனமாக எடுத்து வைங்க. அப்படி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா துலாம் ராசி அன்பு சகோதர சகோதர வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இன்னைக்கு என்ன திசை நடக்கிறது, நமக்கு என்ன புத்தி நடக்கிறது, இதை முதல்ல நீங்கள் பாருங்கள். கிழக்கு திசையிலேருந்து காற்றடிக்கலாம், மேற்கு திசையிலேருந்து காற்றடிக்கலாம், வடக்கு திசையிலேருந்து அடிக்கலாம், தெற்குல இருக்க இப்போ நாலு திசை மட்டும்தான் இருக்கா? இல்லை நண்பர்களே, நீங்கள் சரியாக கோணம் கணக்கிட்டு பார்த்தா கணக்கு வழக்கு இல்லாமல் போயிட்டுருக்கும் திசைகள். எல்லா திசைகளிலும் காற்று இருக்கத்தான் செய்யும். திசையை தெரிந்து கொண்டு நாம் பயணம் பண்ண வேண்டும். அப்போ புத்தி இன்னைக்கு எப்படி நடக்குது? இப்போ நம்ம ராசிக்குள்ளே ராகு இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், குறுக்கு புத்தி வேலை செய்யும், பொய் பேச வைக்கும், திருடச் சொல்லும், ஏமாற்ற வைக்கும் இல்லையா? இப்போ ராகுக்கு பதிலாக சனி இருந்ததுன்னு வைங்க, சனி புத்தி நடக்குதுன்னு வைங்க. இப்போ சனி புத்தி இருந்தால் நேர்மையாக இருக்க சொல்லும், அட்வைஸ் பண்ண சொல்லும், கட்ட பஞ்சாயத்து பண்ண சொல்லும், நடுநிலையாக இருக்க சொல்லும், நீதி பேச சொல்லும். நம்ம என்ன அப்படி வேலை செய்யும். அதனால தான் சொல்கிறேன், என்ன திசை நடக்குது, என்ன புத்தி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே எல்லா நாளும் ஜெயிக்கலாம். மிகப்பெரிய செல்வந்தனாக வலம் வரலாம். எல்லாரும் சொல்வதைப் போல நான் சொல்றதில்லை. வேத சாஸ்திர விதிகளில் பல தந்திர முறைகள் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம். இப்போ அம்மாவுக்கு ஒரு பொருள் பிடிக்கும், அவங்க பெத்தெடுத்த பிள்ளைக்கு அது பிடிக்காது. எங்கள் அம்மா சாப்பிடுவாங்க, அதனால நான் சாப்பிட்றேன் அப்படின்னு வேணா சாப்பிடலாம். விருப்பு வெறுப்பு வேறு, வாயும் பகரும் வேறு.
சொல்லியிருக்காங்கல்ல பழமொழி, தாயாயிருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் அவருக்கு வாயும் வகுரும் வேறு, அவர் அவர் விருப்பமும் வேறுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒரு தேவையை பயன்படுத்தி கொண்டு பயணம் செய்கிறாங்க. அந்த பயண புயலிலே இரக்கம் என்ற சுபாவத்துக்குள்ளே சிக்கி பெருங்கொண்ட புயல் காற்றினிலே சுழன்று வாழ்க்கையை தொலைக்கக்கூடாது. துலாம் ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, பொறுமையாகவும் நிதானமும் நான் சொல்லுகின்றதை நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு தெரியும் நாம் என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம், எந்த இடத்துல தப்பு பண்ணோம், எந்த இடத்துல கோட்டை விட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போது இந்த மாதிரியான குணங்கள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கட்டும், தப்பில்லை. ஏன்னா கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் துலாம் ராசி உயர்ந்த நிலையிலே வயிறு நிறைய பசி இருந்தாலும் வாய் நிறைய நான் இப்போதுதான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோநிலை படைத்தவர்கள் நீங்கள். அப்படி இருக்கிறதுனால சில பலகீனங்களை விட்டு விட்டு பலத்தை பெருக்கி தொலைநோக்கு பார்வையும் அறிவையும் சிந்தனையும் உங்களுக்கு இருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு திட்டமிட்டு புத்தியும் திசையும் தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில பயணம் பண்ணுங்க, பெரிய வெற்றி கிடைக்கும். இதே போல பல விஷயங்களை நாம் தொடர்ந்து பேசலாம். நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். நம்மளுடைய பதிவை பார்க்கக்கூடிய துலாம் ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு அதை நீங்கள் நம்புங்கள். திரும்பவும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.